திமுக வன்னிய சமுதாய மக்கள் மீது வன்மத்துடன் உள்ளது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டிய நிலையில் இது தொடர்பாக திமுக அமைப்புச் செயலாளர் RS பாரதியுடன் எமது செய்தியாளர் ராஜேஷ் நடத்திய நேர்காணலை தற்பொழுது காணலாம்.
வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு தொடர்பாக திமுக அரசு வன்மத்துடன் செயல்படுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். சார், அன்புமணியோட குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல் முதலில் தமிழ்நாட்டிலே 20% மோஸ்ட் பேக்வேர்ட் என்று ஒதுக்கி அது மூலமாக வன்னியர்களுக்கு அவருடைய கோரிக்கையை ஏற்று வழங்கியது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றைய முதலமைச்சர் எங்கள் தானே தலைவர் கலைஞர் அவர்கள். அன்று 20% இடஒதுக்கீடு கொடுத்த நேரத்தில் எப்படியெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் ராமதாஸ் பேசினார் என்பது எல்லோருக்கும் தெரியும். பழைய பேச்சை திருப்பி போட்டால் அன்புமணிக்கு ஞாபகம் வரும் என்று கருதுகிறேன். ஆக நாங்கள் தான் முதல் முதலில் வன்னியர் மக்களுக்கு 20% கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்ததே திமுக தான். அதற்கு முன்னால் இருந்த அதிமுக ஆட்சியில் அதற்காக போராட்டம் நடத்தியவர்களை சுட்டு கொன்றதெல்லாம் யாருடைய ஆட்சி என்பது அவருடைய மனசாட்சிக்கும் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவருடைய மனசாட்சிக்கும் நன்றாக தெரியும். ஆகவே மத்திய அரசு அவருடைய கூட்டணியில் இருக்கின்ற modi இடத்திலே சொல்லி எங்கள் மீது காட்டுகிற கோபத்தை அங்கே modi இடத்திலே எப்படி கேட்பாரோ அப்படி கேட்டு அதை உடனடியாக ஜாதிவார் கணக்கு எடுப்பதற்கு அன்புமணி அவர்கள் மாநிலங்களவையில் பேசி அதற்காக மோடியோ அல்லது சம்பந்தப்பட்டவர்களை சந்தித்து கேட்பாரேயானால் அது பாராட்டுக்குரியதாக இருக்கும். வீணாக எங்கள் மீது பழி சொல்வது என்பது அந்த மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.